கலைமாமணி தட்சிணாமூர்த்தி தமிழ் வித்வான் எனக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது கொடுத்து கௌரவித்து இருக்கிறது. மத்திய அரசுக்கும் மாநில அரசிற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, அனைத்து இசைத்துறைகளுக்கும் என்னுடைய வாழ்த்து தெரிவித்து நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். எனக்கு இந்த பத்மஸ்ரீ விருது கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்னை வந்து உயரத்தில் தூக்கி மத்திய அரசும் மாநில அரசும் என்னை அழகு பார்த்துருக்காங்க. இந்த அரசுகளுக்கு, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். எனக்கு ஒரு உயரிய விருது வாங்கி கொடுத்தது எனக்கு மனமார்ந்த மகிழ்ச்சி, மனமார்ந்த மகிழ்ச்சி. நன்றி, நன்றி, நன்றி. நான் வந்து அபிஷேகப்பாக்கம் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பிறந்த நான் பதினைந்து வயதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வருடம் இந்த துறையில் இந்த தவில் இசை இசையை செம்மையாக மங்கள இசை நிகழ்ச்சிகளை செய்து வருகிறேன். ஆகையால் எனக்கு ம மத்திய அரசு இந்த பத்மஸ்ரீ விருது கொடுத்து கௌரவித்ததுக்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் என்னுடைய நன்றியை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
நார்மல் கேட்கல பத்து பல காண எடுப்பேன்.